பாஜகவும் அதிமுகவும் ஒரே கூட்டணியில் தான் இருக்கிறார்கள். வேண்டுமென்றே சிறுபான்மையர்கள் ஓட்டுகளை ஏமாற்றுவதற்காக அவர்கள் இப்பொழுது வெளியே இருப்பது போல் நடிக்கிறார்கள். உண்மையிலே சிஏ சட்ட திருத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்தது யார்? அஇஅதிமுக. காஷ்மீரில் 370 சட்டத்தை எழுப்பதற்கு காரணமாக இருந்தவர் யார்? அஇஅதிமுக. விவசாய சட்ட திருத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்தது யார்? அஇஅதிமுக. அத்தனைக்கும் ஆதரவு தெரிவித்துவிட்டு இப்பொழுது வெற்றி பெற முடியவில்லை என்று அதற்காக ஒரு நாடகம் ஆடுகிறார்கள். அவர்கள் கள்ள உறவு வைத்திருக்கிறார்கள். இதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு புரிந்து இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்றால் தமிழ்நாட்டுக்கு பெருத்த துரோகம் செய்தவர் யார் என்றால் அது நரேந்திர மோடி தான். அதாவது இப்போ அடிக்கடி தும்முனா வர்றார் எங்கள் தமிழ்நாட்டுக்கு. சென்னையில் பெருத்த வெள்ளம் வந்தது, நாங்களும் தேடி தேடி பார்த்தோம், அவருக்கு அழைத்தோம். முதல்வர் அவருக்கு நேரடியாக சந்தித்து நாங்கள் இந்த இது வரைக்கும் பாராத வெள்ளம் உதவி செய்கிறது, ஒரு ரூபாய் தரல, ஒரு பைசா தரல. தூத்துக்குடியில் இது வரைக்கும் நடக்காத ஒன்று, அவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தது. ஆனால் தூத்துக்குடி போறார், இப்போ போறார், அப்போ கூட யாரையும் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கவில்லை. அவர் இதை போகிறார், தேர்தல் வேலைக்காக வருகிறார். அப்பொழுது தமிழ்நாட்டுக்கு நான் முன்னும் செய்ய மாட்டேன், ஆனால் வாய்க்கிழிய தமிழை வளர்ப்பேன் பொய் என்று பொய் சொல்வார். அவரை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். குறிப்பாக வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பாக இந்திய கூட்டணி வெல்லும். எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் யாரை கை காட்டுகிறோரோ அவர்தான் பிரதமர் வருவார்.
தேமுதிக சார்பில் வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்காங்க. அதே போல் பாஜக சார்பில் வினோத்குமார் செல்வம் நிற்கிறாங்க. இந்த அளவுக்கு போட்டி இருக்கு.
ஒவ்வொரு தேர்தலும் பார்த்தீர்கள் என்றால் போட்டி, ஒவ்வொரு தேர்தலும் கண்டிப்பாக பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் கட்சியின் சார்பாக வேட்பாளர் நிறுத்துவார்கள். ஆயினும் மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்காக யார் துணை நின்றார்களோ, இந்த 5 ஆண்டு காலங்களிலே அவர்களுக்கு தேவையாற்ற யார் செய்தார்களோ அவர், அது குறிப்பாக தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு எப்படி அவர் தமிழகத்தை முன்னேற்றுகிறாரோ அவர்களுக்கு தான் வாக்களிப்பார்கள். அந்த வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வரும் என்ற நம்பிக்கை.